புதன் அப்படின்னாலே ஒரு அறிவு, புத்தி கூர்மை, இளமை, காதல், இது எல்லாமே அந்த புதன் தான். லக்னத்தில் புதன் அப்படின்னாலே எப்போவுமே அவங்க வந்து ஒரு சிரிச்ச முகமாகவே இருப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா முடி, அந்த தலைமுடி இப்படி பார்த்தீங்கனாலே அழகாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் உடனே வந்து சரி அப்படின்னு ஒத்துக்க மாட்டாங்க. ஒருத்தர் மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படிங்கிறதும் அவங்களோட குடும்பத்தில் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியதும் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இங்கே அதிபதியே புதன் தான். மீடியாவில் பேசக்கூடிய வாய்ப்பு, மீடியாவில் ஒரு ஆங்கராக இருக்காங்க அல்லது மீடியாவில் வந்து பேசுறதுக்கு வராங்க அப்படிங்கும்போது இவங்க பேச்சை எல்லாருமே கேட்பாங்க. இவங்க வந்து ஃபஸ்ட் மார்க் வாங்குறது, ஒரு அரசு சார்ந்த விஷயங்களில் மெடல் வாங்குறது, போட்டி பந்தயங்கள் எல்லாம் வெற்றி பெறது. ஒரு விளையாட்டு வீரர்னால் கண்டிப்பாக புதன் நல்லா இருந்தால் மட்டும்தான் விளையாட்டு வீரர் ஆகும். இப்படி நாலில் புதன் இருக்கும்போது காலேஜில் இவங்க வந்து நல்ல ஒரு காதல் மன்னனாக இருப்பாங்க, காதல் கண்ணனாக கண்ணனாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. இந்த மாதிரியெல்லாம் நாலாம் இடத்துல புதன் இருந்தால் தான்.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்து, நியூமராலஜி அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் கவிதா சக்திவேல் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
அஸ்ட்ரோ தமிழா சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன்.
தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு வரீங்க. போன பதிவில் வந்து லக்னத்தில் கேது இருந்தால் ஒரு ஒரு இடத்துலையும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இன்றைக்கி வந்து புதனை பற்றி பார்க்கலாம். பொதுவாக புதன் அப்படின்னாவே அறிவு, அப்புறம் இளமை, மீடியா, கம்யூனிகேஷன் இதெல்லாமே வந்து புதனை சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கிற புதன் வந்து லக்னத்தில் இருக்கும் பொழுது ஒரு ஒரு இடத்துலையும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி புதனை பற்றி உங்களோட கருத்து இதை பற்றி சொல்லுங்கள்.
அஸ்ட்ரோ தமிழா சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இப்போ புதன் புதன் அப்படின்னாலே ஒரு அறிவு, புத்தி கூர்மை, இளமை, காதல், இது எல்லாமே அந்த புதன் தான். அப்போ இந்த ஒரு ஜாதகத்தில் புதன் இருக்கும்போது அந்த புதன் வந்து என்ன மாதிரியான பலன்களை நம்மளுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு போட்டி பந்தயம் இதெல்லாம் நடக்குது அப்படின்னா அதில் வந்து ஜெயிக்கிறீங்க, அதில் ப்ரைஸ் வாங்குறீங்க, இல்லை பட்டங்கள் நிறையா வெல்லுறீங்க, நீங்கள் நிறைய பட்டங்கள் படிக்கிறீங்க. அறிவு வந்து ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னாலே அந்த புதன் தான். அறிவு வந்து நம்மளுக்கு நல்லா அறிவு கூர்மையாக இருக்கும், தொழில்நுட்ப அறிவு இருக்கும் அவங்களுக்கு. இது எல்லாமே அந்த புதன் தான் நம்மளுக்கு கொடுக்கும். அதே போல் சுகஸ்தானாதிபதி அப்படிங்கணுன்னா சொன்னாலே புதன் தான். கஜத்வஜாய வித்மகே சுக அஸ்தாய தீமகி தன்னோ புத பிரசோதயாத் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்மளுடைய சிரிப்புக்கு காரகமே புதன் தான். அப்போ நம்மளுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படின்னாலே அங்கே வந்து புதன் இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
ஓகே, ஸோ புதனை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க. இப்போ புதன் வந்து லக்னத்தில் இருக்கும் பொழுது, இப்போ ஒன்றாம் இடத்துல லக்னம் இருக்கும் பொழுது என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் மேடம்? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ லக்னத்தில் புதன் இருந்தாங்க அப்படின்னா எந்த லக்னமாக இருக்கட்டும், லக்னத்தில் புதன் அப்படின்னாலே ஒரு எப்போவுமே அவங்க வந்து ஒரு சிரிச்ச முகமாகவே இருப்பாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா முடி, அந்த தலைமுடி இப்படி பார்த்திங்கனாலே அழகாக இருக்கும், சுருள் சுருளாக. அவங்களுக்கு வந்து இயற்கையிலேயே அவங்களுக்கு முடி வந்து அழகாக இருக்கும். அவங்களுடைய பார்த்தாலே ஒரு இளமையாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் உடனே வந்து சரி அப்படின்னு ஒத்துக்க மாட்டாங்க. இவங்ககிட்டையும் பார்த்திங்கன்னா அந்த புதன் அப்படிங்கிற ஒரு காரகத்துவம் எப்படி இருக்குன்னா, லக்னத்தில் புதன் இருக்கிறவங்க திக்பலம். அப்போ அந்த புதன் எப்படி இருப்பார் அப்படின்னா அழகாக இருப்பாங்க. அவங்க பார்க்குறதுக்கு வந்து நல்லா அழகாக இருப்பாங்க, ஒரு கவர்ச்சியாக இருப்பாங்க. பேசும்போது பார்த்திங்கன்னா நிதானமாக பேசுவாங்க, சிரிச்சுக்கிட்டே. முதல்ல சிரித்ததுக்கு அப்புறம் தான் பேசவே ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து ஒரு அறிவு, அறிவு கூர்மை, புத்தி கூர்மை இது எல்லாமே அருமையாக இருக்கும். லக்னத்தில் புதன் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறப்பு இடம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் எதாக இருந்தாலும் இவங்களுக்கு யோகம் அப்படிங்கிற ஒன்று இருந்துடும். சுகம், இனிமை அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து தானாகவே அமைஞ்சிரும். இவங்க ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிறதே கிடையாது. அதே போல் ரெண்டாம் இடத்துல புதன். இப்போ லக்னத்துலேருந்து ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கார் அப்படின்னாலே இரண்டாம் இடம் அப்படிங்கிறதே வாக்குஸ்தானம் தான். அப்பளோடைய இவங்களுடைய பேச்சு எப்படி இருக்கும், சிரிச்சிருவாங்க உடனே. சிரிச்சுட்டு அதன் பிறகு தான் அவங்க பேச ஆரம்பிப்பாங்க. அப்போ அந்த சிரிப்புக்கு காரகனே வந்து உங்களுக்கு புதன் தான். ஒருத்தர் மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படிங்கிறதும் அவங்களோட குடும்பத்தில் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியதும் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இங்கே அதிபதியே புதன் தான். அப்போ இரண்டாம் இடத்துல புதன் இருக்கும்போது இவங்க வந்து வீட்டுக்கு செல்லக்குட்டியாக இருப்பாங்க. இந்த கடைக்குட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, கடைக்குட்டி சிங்கம் இதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கடைக்குட்டி அப்படின்னாலே இவங்க வீட்டுக்கு செல்ல பிள்ளை, குட்டி பிள்ளை, குட்டி கடைசி குட்டி அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சில பேர் குட்டின்னு கூட கூப்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து ரெண்டாம் இடத்துல புதன் இருந்தால் தான் அவங்க குடும்பத்திலேயே வந்து ஒரு செல்ல பிள்ளையாக அப்படி வலம் வருவாங்க. இவங்களை பார்த்தா எல்லாத்துக்குமே பிடிக்கும். இந்த பையன் பேசுகிறத பார்த்தா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். பேசும்போதே சிரிச்சுக்கிட்டே பேசுவாங்க. இந்த கன்னத்தில் குழி விழுகிறது, உதடு அழகாக இருக்கிறது, பேசும்போது அவங்களோட பார்க்கும்போதே நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு ஆசையாக இருக்கும். அந்த குழந்தையை தூக்கி கொஞ்சணும் போல் இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு இரண்டாம் இடத்துல புதன் இருந்தால். மேற்பண்ணி பார்த்தோம்னா அடிப்படை கல்வி அப்படின்னாலே புதன் தான். அப்போ இவங்க சிறு வயதிலேயே வந்து படிப்பில் நல்லா கெட்டிக்காரவங்களாக இருப்பாங்க. இவங்க பார்த்ததையும் ஒரு ஒரு கற்பூரம் மாதிரி பற்றிக்குவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி கற்பூர புத்தி இவங்களுக்கு இருக்கும். இப்போ ஆசிரியர் ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா அதை உடனே செஞ்சுருவாங்க. உடனே அவங்க வேலைப்பட வீட்டு வேலை, வீட்டு பாடம், உடனே வந்து பதில் சொல்கிறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இருக்கும். அப்போ டீச்சருக்கும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ எல்லாத்துக்குமே பிடிச்ச பிள்ளையாக இருக்குது அப்படின்னா அது ரெண்டாம் இடத்துல புதன் இருந்தால் தான். அதே போல் மூணாம் இடத்துல புதன். மூணாம் இடம் அப்படின்னு சொன்னாலே தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன் தான். அப்போ ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு, மீடியாவில் பேசக்கூடிய வாய்ப்பு, மீடியாவில் ஒரு ஆங்கராக இருக்காங்க அல்லது மீடியாவில் வந்து பேசுறதுக்கு வராங்க அப்படிங்கும்போது இவங்க பேச்சை எல்லாருமே கேட்பாங்க. ஒரு நகைச்சுவை உணர்வு அப்படிங்கிறது இருக்கும். இப்போ சினிமாவிலலாம் நகைச்சுவை நடிகர்கள் நடிகைகள்லாம் இருப்பாங்க. இந்த அறந்தாங்கி நிஷாலாம் பார்த்திங்கன்னா நின்று ஒரு இடத்துல ஸ்டாண்டிங் காமெடின்னா அவங்க தான் பண்ணுவாங்க. அப்போ மூணாம் இடத்துல புதன் இருக்கும்போது இந்த மாதிரி நகைச்சுவை உணர்வாக ஒரு மீடியாவில் வந்து ஒரு மைக்கு பிடிச்சி பேசுகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து மூணாம் இடத்துல புதனோ அல்லது புதன் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இருக்கும் கண்டிப்பாக. இப்போ மூணில் புதன் இருக்கும்போது அவங்களுக்கு தகவல் தொடர்பு, அந்த கம்யூனிகேஷனில் பார்த்திங்கன்னா தொழில்நுட்ப அறிவு அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். மீடியாவில் பேச நின்னாங்கனாலே எல்லோரும் கைதட்டி ஆரவாரம் செய்வாங்க, அவங்கள பார்த்து ரசிப்பாங்க, நிறைய ரசிகர்கள் கூட இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ சினிமா துறைக்கு போகிறது, சினிமாவில் மீடியாவில் பேசுகிறது, இது எல்லாமே இவங்களுக்கு இந்த மூணாம் இடத்துல புதன் இருந்தாக இருக்கும். சகோதரரோட ஒரு அந்யோன்யம், ஒரு அழகு, ஒரு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடியது. சிறு தூர பயணம் மூலமாக இவங்களுக்கு வந்து இப்போ வேலையே ஆறு மூணும் தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா சிறு தூர பயணம் டெய்லி ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். சிறு தூர பயணம்னாலே எங்களுக்கு மூணாம் இடம் தான். அப்போ டெய்லி வந்து மார்க்கெட்டிங்க்காக டெய்லியும் வந்து பயணம் செஞ்சு ஒரு மார்க்கெட் பண்ணக்கூடிய சூழ்நிலை, இது எல்லாமே இந்த மூணாம் இடத்துல புதன் இருந்தால் இருக்கும். அடுத்து நாலாம் இடத்துல புதன். நாலாம் இடம்னாலே நம்மளுக்கு உயர்கல்வி. அப்போ முதல்ல ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குறது, ஸ்கூலில் காலேஜில் இவங்க வந்து ஃபஸ்ட் மார்க் வாங்குறது, ஒரு அரசு சார்ந்த விஷயங்களில் மெடல் வாங்குறது, போட்டி பந்தயங்கள் எல்லாம் வெற்றி பெறது. ஒரு விளையாட்டு வீரர்னால் கண்டிப்பாக புதன் நல்லா இருந்தால் மட்டும்தான் விளையாட்டு வீரர் ஆகும். அப்படி நாலில் புதன் இருக்கும்போது காலேஜில் இவங்க வந்து நல்ல ஒரு காதல் கண்ணனாக இருக்கக்கூடிய வாய்ப்பு, காதல் மன்னனாக இருப்பாங்க, காதல் கண்ணனாக கண்ணனாக இருக்கக்கூடிய வாய்ப்பு, இந்த மாதிரியெல்லாம் நாலாம் இடத்துல புதன் இருந்தால் தான். அவங்க அம்மா கூட ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்க, அம்மாவோட ரொம்ப பிரியமாக இருப்பாங்க, அம்மாவுக்கு செல்ல பிள்ளையாக இருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு இருக்கும். அதே போல் வீடு, வண்டி, வாகனம், சொத்து, மனைவி மூலமாக நல்ல ஒரு சொத்துக்கள் கிடைக்கிறது, மனைவி மூலம் எல்லா சுகங்கள் கிடைக்கிறது, இது எல்லாமே இந்த நான்காம் இடத்துல புதன் இருந்தால் இருக்கும். ஐந்தாம் இடத்துல புதன் இருக்கார் அப்படின்னா இந்த ஐந்தாம் இடம் புதன் அப்படின்னாலே உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆள் மனது. அப்போ அறிவு கூர்மையும் உங்களுக்கு ஐந்தாம் இடம் தான். அப்போ இவருக்கு ஒரு ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னா இவர் மட்டும்தான் நல்லா செய்வார். ஒரு வேகம் இருக்காது, ஆனால் விவேகமாக இருக்கும். ஒரு சிலர் வந்து ஒரு நாள் செய்யக்கூடிய வேலையை இவங்க ஒரு மணி நேரத்தில் செஞ்சு முடிப்பாங்க. அந்த ஒரு ஆற்றல், அறிவு எல்லாமே இவங்களுக்கு கண்டிப்பாக ஐந்தில் புதன் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். ஏன்னா திரிகோண ஸ்தானங்களில் புதன் இருக்கும்போது ஒரு நல்ல அமைப்பு தான். ஐந்தில் புதன் அங்கே ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க ஒரு போட்டி பந்தயங்களெல்லாம் வெற்றி பெற்று விளையாட்டு வீரர்களில் முதலிடம் வகிக்கக்கூடிய, நிறைய ப்ரைஸ் வாங்கக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். போட்டி பந்தயத்துலேயும் போயிட்டாங்கன்னா இவங்களோட போட்டி யாரும் போட முடியாது, இவங்க தான் வெற்றி பெறுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஐந்தில் வந்து புதன் இருக்கிறது ஜோதிடம். அப்போ ஜோதிடத்துறையில் சிறப்பாக இருப்பாங்க அப்படின்னா அந்த ஐந்தாம் இடத்துல புதன் இருக்கிறவங்களும் ஜோதிடத்துறையில் சிறப்பாக இருப்பாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா கணிதம். கணிதம்னா இவங்க மாதிரி மேக்ஸ் போட முடியாது, இவங்க க கையிலேயே கணக்கு போடுவாங்க, கால்குலேட்டர்லாம் இவங்களுக்கு தேவைப்படாது. அடுத்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடம். ஆறாம் இடம்ங்கிறது வேலை. அந்த வேலைக்குரிய புதன் வந்து அங்கே இருக்கார் அப்படின்னா இவங்க தன்னுடைய அறிவால், ஸ்மார்ட் ஒர்க்கால் நிறைய எதிரிகளை சம்பாரிச்சிருவாங்க. அப்போ இவங்களுடைய திறமையை பார்த்து மற்றவங்க பொறாமப்படக்கூடிய அளவுக்கு இவங்க இருப்பாங்க. அப்போ வேலையில் பார்த்திங்கன்னா வேலைன்னா வெள்ளைக்காரங்கடா அப்படிங்கிற மாதிரி இவங்களை வந்து ஸ்மார்ட் ஒர்க் ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் எல்லா வேலையும் முடிச்சிடுவாங்க. அப்படி அந்த ஸ்மார்ட் ஒர்க்குங்கிறது ஆறில் புதன் இருந்தால் தான். ஆனால் இந்த புதன் வந்து என்ன பண்ணுவார், ஆறாம் இடத்துல இருக்க ஒரு நோயை கொடுத்துருவார். தோல் சம்மந்தமான நோய், நரம்பு சம்மந்தமான நோய்கள், ஷீட்டு ஒர்க்கு தான் அதிகமாக பண்ணுவாங்க. இப்போ ஐடி துறையில் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக ஷீட்டு ஒர்க்கு தான். அப்போ உட்கார்ந்த இடத்துலையே வேலை பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு அது சம்மந்தமான வேலை, அஜீரண கோளாறு வர்றது, வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள், நரம்பு சம்மந்தமான பிரச்சனை, இது எல்லாமே இந்த புதன் கொடுப்பார். அப்போ எதிரிகளையும் கொடுத்துருவார். ஆனால் அந்த எதிரிகள் யாரும் தன் பக்கம் நின்று பேசக்கூடிய வாய்ப்பை இவர் கொடுத்துட மாட்டார். தன்னுடைய புத்தி சாதுரியம், தன்னுடைய வாக்கு ச வன்மை இது அதிகமாக இருக்கும். அப்போ எதிரிகளை வெல்லக்கூடிய வன்மை வந்து இவருடைய வாக்கு சாதுரியத்திற்கு இருக்கும். அப்போ வாக்கு பலிதமும் இருக்கும். அதே போல் இவங்களுக்கு திறமையும் இருக்கும். அப்போ அந்த திறமையினால் எதிரிகளை வெல்லக்கூடிய வாய்ப்பு இருந்துடும். அப்போ ஆறில் புதன் இருக்கிறது ஒரு கல்வி தடை, மறைமுகம் அப்படின்னு இருந்தாலும் அனுபவ அறிவு கொடுத்துருவார். பகுத்தறிவு அப்படிங்கிறது இவங்களுக்கு அருமையாக இருக்கும். படிக்காத மேதை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஆறு எட்டு பன்னெண்டில் புதன் இருந்தாருன்னா படிக்காத மேதை தான் அவங்க. படிக்கலினாலும் படிப்புக்குண்டான வசதிகள் அனைத்தும் இருக்கும், படிப்புக்குண்டான வேலையும் கிடச்சிரும். அப்போ படிப்பில்லா இல்லை படித்து பட்டம் வாங்கலினாலும் இவங்களுக்கு வந்து ஒரு படிக்காத மேதை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுத்தறிவு இவங்களுக்கு அருமையாக இருக்கும். அப்போ அவங்களோட திறமை வந்து இவங்களுக்கு நல்லா பாராட்டக்கூடிய வகையில் இந்த ஆறில் புதன் இருந்தால் அமைஞ்சிடும். ஏழில் புதன் தன்னுடைய வாழ்க்கை துணை பார்த்திங்கன்னா அழகாக இருப்பாங்க, இளமையாக இருப்பாங்க. பார்க்க வந்து ஐம்பது வய முப்பது வயசு அப்படின்னு சொல்ல முடியாது. அது மாதிரி நல்ல இளமையான மனைவியாக, நல்ல குணமோட மனைவியாக, நல்ல காதல் மனைவியாக அமைவாங்க. ஐந்து ஏழு சம்மந்தப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக காதல் வாழ்க்கை தான், காதல் திருமணம் தான் நடைபெறும். அப்போ தனக்கு மனம் விரும்பிய பெண்ணை கல்யாணம் பண்ணி செய்யக்கூடிய வகையில் அமைப்பு இருக்கிறது இந்த ஏழில் புதன் இருந்தால் இருக்கும். அதே போல் தன்னுடைய மனைவி தனக்கு அடங்கி இருப்பாங்க, தங்கிட்ட நல்லா பிரியமாக அனுசரணையாக அப்படி இருப்பாங்க. காதலில் வந்து இவங்க வந்து சுகபோக வாழ்க்கையில் மனைவியால் அனைத்து சுகங்களும் அவங்களுக்கு கிடைக்கும். அதே போல் சொத்துக்களும் கிடைக்கும். அப்போ அவங்க மூலயமா நல்ல ஒரு வாழ்க்கையை அனுபவிப்பாங்க, நல்லா இன்ப சுற்றுலா போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லா பொழுதுபோக்கு விஷயங்கள்லாம் நிறையா அனுபவிப்பாங்க. எட்டில் புதன். இந்த எட்டில் புதன் இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு படிப்பில் தடை இருக்கும். ஆனால் படிப்பறிவு வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். படிக்கலைனாலும் அவங்களுக்கு வந்து படிப்பு அறிவு அதிகமாக இருக்கும். அப்போது இவங்க எட்டில் புதன் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மறைமுக நோயெல்லாம் இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மறைமுக ஸ்தானத்தில் எலும்பு நரம்பு சம்மந்தமான நோய்கள், இது மாதிரி மறைமுக தாக்கங்கள் வர்றது, ஒரு தொற்று நோய் ஏற்படுறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கொடுக்கும். ஆனால் இந்த எட்டில் புதன் வந்து நல்ல வலிமையாக இருக்குது, எட்டாம் இடத்தை வந்து ஒரு சுபர்களோட பார்வை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டிங்கு, ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு இதெல்லாம் அவங்களுக்கு ச கண்டிப்பாக செய்யலாம். அப்போ ஆன்லைன் பிஸ்னஸும் உங்களுக்கு மறைமுக பிஸ்னஸ் தானே, யாருன்னு நம்மளுக்கு தெரியாது, முகத்தை தெரியாமல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத பிஸ்னஸ்ஸு, ட்ரேடிங்கு, கமிஷனு, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக இந்த எட்டாம் இடத்துல இருக்கும்போது சரி. இவங்க கண்டிப்பாக ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டிருக்கணும். இந்த எட்டாம் இடத்துல புதன் இருக்கிறவங்க கண்டிப்பாக மெடிக்கல் இன்சூரன்ஸ் போடணும். அந்த இன்சூரன்ஸ் மூலமாக கிளைம் பண்ணி கிளைம் பண்ணி நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வரவு, தன வரவு, இதெல்லாம் எட்டாம் இடம் அப்படிங்கும்போது எதிர்பாராத தன வரவு, ஒரு லாட்ரி மூலமாக அவங்களுக்கு திடீர் யோகம் வர்றது, இது எல்லாமே இந்த எட்டில் புதன் இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து ஒன்பதில் புதன். இந்த ஒன்பதில் புதன் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஆன்மீக சுற்றுலா போக மாட்டாங்க. ஆனால் வெளியூர் வந்து பார்த்திங்கன்னா வெளியூர், வெளிநாடு இந்த மாதிரியான விஷயங்களில் மனைவியோட கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தேனிலவு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அடிக்கடி ட்ரிப்பு போகிறவங்க பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஒம்போதில் புதன் இருந்தால் தான் அவங்க வந்து பார்க்கு, பீச்சு, இந்த மாதிரி பொழுதுபோக்கு அம்சங்கள், அடிக்கடி சினிமாவுக்கு போகிறது, இந்த மாதிரி பொழுதுபோக்கு வேடிக்கை விளையாட்டுகள், கிளப்புக்கு போய் நம்ம வேடிக்கையாக விளையாட்டு விளையாடுறது, இது எல்லாமே வந்து இந்த ஒன்பதில் புதன் இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு நிறைய வந்து ஜாலியாக அவங்களுடைய வாழ்க்கையை வந்து ஜாலியாக கழிப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க. அதுக்குரிய வே வேலையும் அங்கே நடக்கும். அதுக்குரிய ஸ்தானமும் ஒன்பதில் புதன் இருந்தால் தான். அடுத்து வந்து பத்தில் புதன். இந்த பத்தில் புதன் இருக்கிறவங்க வந்து தொழில்நுட்ப அறிவு அதிகமாக இருக்கும். இந்த செவன் ஜி ரெயின்போ காலனி படம் பார்த்திங்கன்னா தெரியும். அவங்க காதலுக்காக அவங்க ஒரு ஒரு மோட்டர் பைக்கெல்லாம் பிரித்து போட்டுருவாங்க. அதை சேர்த்துறதுக்கு அவங்க வந்து நான் I love யூன்னு சொல்லுவாள். உடனே போய் அவங்க வந்து இந்த இப்போ அசம்பிள் பண்ணி வைப்பாங்க. அது எல்லாத்தையும் டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. அதை ஃபுல்லாக வந்து அவ காதலுக்காக என்ன பண்ணுவாங்க, அது ஃபுல்லாக அதை அட்டாச் பண்ணி அதை வந்து அசம்பிள் பண்ணுவாங்க. அது ஒரு மோட்டர் பைக்கை வந்து ஃபுல்லாக பிரிச்சுட்டு அதை வந்து அசம்பிள் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அது எதனால் அப்படின்னா இந்த ஒரு காதல்னால் அவங்க தொழில்நுட்ப அறிவு அப்படிங்கிறது அவங்களுக்கு அருமையாகும். ஏழாம் இடமும் பத்தாம் இடமும் சம்மந்தப்பட்டிருக்கு, லக்னமும் சம்மந்தப்பட்டிருக்குன்னா கண்டிப்பாக இவங்க வந்து இந்த த அசம்பிள் பண்ணுறது தொழில்நுட்ப அறிவு. ஒரு ஒரு விஷயத்த ஒரு ஒரு கேமரா இருக்குது அப்படின்னா அதை பிரித்து திரும்ப வந்து அசம்பிள் பண்ணக்கூடிய அந்த தொழில்நுட்ப அறிவு அப்படிங்கிறது அவங்களுக்கு அருமையாக இருக்கும். அதே போல் கம்ப்யூட்டரில் அவங்க எந்த வரைக்கும் உள்ளே போவாங்க. கம்ப்யூட்டர் போய் படிக்கலைனாலும் அவங்க உள்ளே தேடி போய் தேடி போய் அதில் உள்ளார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த பத்தாம் இடத்துல புதன் இருந்தால் கண்டிப்பாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத தொழில்கள் இவங்க செய்யலாம். கமிஷனு, ஏஜென்சி வைக்கிறது, ஒரு ரியல் எஸ்டேட் வைக்கிறது, ரியல் எஸ்டேட் பார்க்குறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஒரு ஷேர் மார்க்கெட்டிங்கு, இந்த மாதிரியான விஷயங்கள். மார்க்கெட்டிங் துறை அப்படின்னாலே இவங்களுக்கு வந்து இதுதான். அதே போல் ஒரு சிஏ, ஒரு ஆடிட்டர் ஆகக்கூடியது, கணிதம், கணிப்பு, க கணக்காளர், ஒரு அக்கௌண்ட்ஸ் துறையில் இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த பத்தாம் இடத்து புதன் கொடுக்கும். அடுத்து பதினொன்றில் புதன் இருக்கிற மூத்த சகோதரனால இவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதே அதே போல் தொழில் மூலமாகவும் இவங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். இவங்களுக்கு வந்து பதினொன்றில் புதன் இருக்கார் அப்படின்னா நல்ல நண்பர்கள் நிறையா பேர் கிடைப்பாங்க. அவங்க மூலயமா நிறைய நன்மைகளும் இவங்களுக்கு கிடைக்கும். அப்போ நண்பர்கள் மூலமாக வெளியில் ட்ரிப் போடுறது, கணவன் மனைவி சேர்ந்து வந்து சுற்றுலா போகிறது, இது எல்லாமே இந்த பதினொன்றாம் இடத்து புதன் கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்து பன்னிரெண்டில் புதன் கண்டிப்பாக இவங்களுக்கு த கல்வியில் ஒரு தடை இருக்கும். இவங்க வந்து பட்டப்படிப்பு முடிச்சிருக்க மாட்டாங்க. அப்போ பிற்காலத்தில் பன்னிரெண்டாம் புதன் அப்படிங்கும்போது பிற்காலத்தில் இவங்க வந்து படிக்கக்கூடிய வாய்ப்பு, அல்லது பிற்காலத்தில் அவங்களுக்கு வந்து தகுதிக்கு மீறிய ப பதவி கிடைக்கும். அவங்களுக்கு அவங்க படித்த ப படிப்புக்கு இல்லாமல் அவங்க பத அவங்களுடைய தகுதிக்கு மீறிய பதவி கிடைக்கும். அப்போ அதை வந்து இப்போ அவங்க வந்து காப்பாற்றிடுவாங்க, அதை மெயின்டெனும் பண்ணிடுவாங்க. அதை பராமரித்து அவங்களுக்கு அதை செய்யக்கூடிய சாமர்த்தியம், வல்லமை, இது எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். பன்னெண்டில் புதன் இருக்கும்போது இங்கே தாம்பத்திய சுகம், க மனைவியால் கணவனால் உங்களுக்கு தாம்பத்திய சுகம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். பன்னிரெண்டில் புதன் இருக்கிறது கொஞ்சம் இந்த மறைமுகஸ்தானம், பயணங்கள்னால கொஞ்சம் பிரச்சனைகள், வீண் அலைச்சல், இந்த சில இந்த தோல் சம்பந்தமான ஸ்கின் அலர்ஜி ஏற்படுறது, இது மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். இருந்தாலும் பன்னிரெண்டு பாவங்களையும் புதன் வந்து ஒரு நல்ல நே இதில் தான் கொடுப்பாரு. இந்த புதன்னாலே இளமை, காதல், காதல் திருமணம் அப்படிங்கும்போது அறிவு அப்படிங்கிறத மீடியா கம்யூனிகேஷன் அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த புதன் வந்து ஒரு நல்ல இதில் இருக்கும். இப்போ இந்த புதன் கெட்டிருக்காரு, புதன் வலிமையாக இல்லை அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் செஞ்சால் இந்த புதனை வந்து நல்லா இது பண்ணலாம் அப்படின்னா பெருமாளை வழிபாடுறது, மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது மிக சிறப்பு. புதன்கிழமை புதன் ஹோரையில் நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். அந்த ஹோரைகளில் புதன்கிழமையில் நம்ம வந்து மகாவிஷ்ணு வழிபாடு செய்கிறது மிக சிறந்த பலனை கொடுக்கும். அதே போல் திருநங்கைகள்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கு வந்து நம்ம அவங்களுக்குரிய பத அவங்களுக்குரிய உதவிகள் எது, நம்மளால் என்ன உதவி செய்ய முடியுமோ, ஒரு சாப்பாடு போடுறது, ஒரு பண உதவி செய்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு செய்யலாம். அதே போல் அர்த்தநாரீஸ்வரர்னு சொல்லக்கூடிய சிவ வழிபாடு, சிவனும் சக்தியும் சேர்ந்து ரெண்டு பேரும் இணைந்திருக்கிறது. அப்போ இரண்டு பேரும் இணைந்திருக்கிறது தான் புதன். அப்போ அந்த திருச்செங்கோடு சென்று அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு செய்வதும் மிக சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். மேலும் பார்த்திங்கன்னா பச்சை பயிறு, புதன் கெட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க தோல் சம்மந்தமான பிரச்சனைகள், அவங்களுக்கு வந்து நோய் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா புதன்கிழமை புதன் ஓரையில் பெருமாள் கோயில், மகாவிஷ்ணு கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் பச்சை பயிரை வேக வச்சு அதை தானமாக கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நோய் தாக்கம் குறையும். அது போக தன்வந்திரி பகவான், அதாவது மகாவிஷ்ணுவோட ஒரு அவதாரம் தான் தன்வந்திரி. பாற்கடலில் கடையும் போது வெளிவந்த ஒரு பகவான் அப்படின்னா அது தன்வந்திரி பகவான் தான். அவர் வந்து அமிர்த கலசத்தோடு வெளிவருவார். அப்போ அவரை நம்ம வந்து வழிபாடு செஞ்சு அவருடைய மந்திரங்களை நம்ம ஜெபிக்கும் போது கண்டிப்பாக இந்த நோய் க தாக்கம் குறையும் அப்படிங்கிறது தான். இந்த தன்வந்திரி பகவானோட ஜீவசமாதி வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்குது. அப்போ அங்கே போய் நம்ம வழிபாடு செய்வதும் இன்னும் மிகச்சிறந்த நல்ல பலனை கொடுக்கும், நோய் தாக்கம் குறையும். இந்த தன்வந்திரியோட மந்திரங்களை வந்து தொடர்ந்து ஜெபிச்சுக்கிட்டே வரும்போது கண்டிப்பாக இந்த நோய் தாக்கம் குறையும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. பன்னிரெண்டில் புதன் இருக்கும்போதும் ஒரு நல்ல பலன்தான். மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது மிக சிறந்த பலனை கொடுக்கும். இந்த புதன் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்தானங்கள்லேயும் பன்னிரெண்டு பாவங்களில் புதன் எந்த பாவங்கள் இருக்காரோ அந்த பாவத்துக்குரிய இடங்களை நம்ம அடையாளம், ஒரு ஐடி ப்ரூஃப் அப்படின்னாலே அது புதன் தான். ஒரு ஒரு மனிதனுக்கு அவங்களுடைய அடையாளம் தான் மிக முக்கியம். அப்போ அந்த அடையாளத்தை கொடுக்கக்கூடியது புதன் தான். அப்போ எந்த பா ஸ்தானத்தில் இருக்காரோ, இப்போ நான்காம் இடத்துல இருக்கார் அப்படின்னா சொத்துக்கள் சம்மந்தமான ஆவணங்களில் வந்து நம்ம அந்த ஐடி ப்ரூஃப், அந்த ஆவணத்தை வந்து நம்ம சரி பார்த்து கரெக்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ நாலாம் இடம்ங்கிறது சொத்து. அப்போ அம்மாவுக்குரிய த தாயோட ஸ்தானமும் உங்களுக்கு நாலாம் இடம் தான். அப்போ தாய்க்குரிய ஆவணங்கள் அல்லது தன்னுடைய ஆவணங்கள், தன்னுடைய சொத்துக்குரிய ஆவணங்கள், இந்த டாக்குமெண்டெல்லாம் கரெக்டான முறையில் அது எல்லாமே சரிவர வச்சுக்கணும். இப்போ ஒரு புதன் எந்த இடத்துல லக்னத்தில் புதன் இருக்கார் அப்படின்னா அவருடைய ஜாதகருடைய ஐடி ப்ரூஃபு நீங்கள் கரெக்டாக வச்சுக்கணும். ஆதார் கார்டு, பேன் கார்டு, இந்த மாதிரியான ஆவணங்கள், ஐடி ப்ரூஃபை வந்து நீங்கள் கரெக்டாக வச்சுக்கிறது இந்த புதன் எங்கே இருந்தாலும் அதற்குரிய பலனை நல்ல பலனை கொடுக்கும். ஐடி ப்ரூஃபை வந்து நீங்கள் தொலைச்சிட்டீங்க அப்படின்னா அந்த புதன் வந்து அங்கே கெட்டிருக்காரு அப்படிங்கிற விஷயந்தான். அதே போல் ஸ்டேஷ்னரி ஐட்டம், பேனா, பென்சிலு, பேப்பரு, இது எல்லாமே வந்து புதனுக்குரியது தான். அப்போ புதன் கெட்டிருந்தாங்க அப்படின்னா படிப்பு, குழந்தைகள் வந்து அனாதை குழந்தைகள் இருக்காங்க அல்லது ஏழ்மையான குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு படிப்புக்குரிய உதவிகளை செய்கிறது, ஒரு ஸ்பான்சர் பண்ணுறது, அல்லது இல்லாத குழந்தைகளுக்கு அரசுல அரசாங்க ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு பேனா, பென்சில் இதெல்லாம் வாங்கி கொடுக்குறது, அது புதன்கிழமை செய்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது இந்த நோய் தாக்கமும் கடன் தொல்லைகளும் குறையும் கண்டிப்பாக.
ரொம்ப சிறப்பாக வந்து இப்போது லக்னத்தில் புதன் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் ஒரு ஒரு இடத்துலையும் இருந்தால் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. மேலும் அவங்களோட சுய ஜாதகத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான சந்தேகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்ககிட்ட கன்சல்டேஷன் எடுத்து உங்களோட ஜாதகத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த பதிவுகளில் இன்னும் ஜோதிடம் சார்ந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம் மேடம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.